வணக்கம், நான் உங்கள் புனிதா. நம்மள ஏளனமா பேசுறவங்களுக்கு ஒரு நல்ல பதில் சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா சொல்லணுங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனா நீங்க சொல்லக்கூடிய அந்த பதில் வார்த்தைகளால இருக்கக்கூடாதுங்க, செயல்கள் மூலமா காமிக்கணும். அந்த செயல் ஒரு வார்த்தையோட வடிவத்துல தாங்க இருக்கணும். அந்த வார்த்தை என்ன தெரியுமா? வெற்றி. இதை நீங்க வாயால சொல்லக்கூடாது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதைத்தான் வார்த்தையின் வடிவம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு இலக்கை நிர்ணயித்து அந்த இலக்கோட பாதையில பயணம் பண்ணி அந்த இலக்கை அடைஞ்சி வெற்றி அப்படிங்கிற ஒரு பதிலடிய உங்களை ஏளனமா பேசினவங்களுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது அந்த தருணம் உங்களோட வாழ்க்கையில சிறந்த தருணமாக அமையும். நீங்க இலக்கை முதல்ல நிர்ணயிக்கணும். நம்மள நிறைய பேருக்கு இலக்கு எது அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா அதை தாண்டி நம்ம ஏதோ ஒண்ணு அடையறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். முதல்ல எது எவ்வளவு தூரம் நம்ம பயணம் பண்ணணும் நம்ம வெற்றி அடையறதுக்கு அப்படிங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம இலக்குக்கான பாதையில போகும் பொழுது அவமானங்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள், ஏளன பேச்சுக்கள் இது எல்லாமே வரும். இது எல்லாத்தையும் முதல் அடியில இறக்கி வச்சுட்டு நீங்க பயணம் பண்ண ஆரம்பிக்கணும். எல்லாத்தையும் முதுகுல சுமந்துகிட்டு நம்ம பயணம் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது போய் சேர வேண்டிய இலக்கை அடைய முடியுமா? முடியவே முடியாது. சாதாரணமா யோசிச்சு பாருங்க, மலை ஏற போகும் பொழுது முதுகுல அதிக அளவுல சுமை இருந்ததுன்னா உங்களால போய் சேர முடியுமா மலையோட உச்சிக்கு? முடியாது இல்ல. வாழ்க்கையோட பயணத்திலயும் அப்படிதாங்க. இலக்கு அப்படிங்கிற மலை உச்சியை நீங்க அடையணும்னா அதிகப்படியான சுமை, எந்த சுமை? உங்களோட ஏமாற்றம், தோல்வி, அவமானம், அசிங்கம், இது எல்லாத்தையும் சுமந்துகிட்டு போனா ஏற முடியாது. முதல் படியில எடுத்து இறக்கி வச்சிடுங்க. வச்சுட்டு ஏற ஆரம்பிச்சுட்டு உச்சிக்கு போனதுக்கு அப்புறம் வெற்றி அப்படிங்கிற வார்த்தையை அங்கிருந்து நீங்க தூக்கி எறியும் பொழுது ஏளனமா பேசினவங்க, அசிங்கமா பேசினவங்க, ஏமாத்தினவங்க, துரோகம் பண்ணவங்க எல்லாருக்கும் சிறந்த பதிலா கிடைக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனாலதான் சொல்றேன், இலக்க அடையணும். அந்த இலக்க அடையறதுக்கு முன்னாடி அதோட பாதைய தெளிவா, தெள்ள தெளிவா, இதுதான் நம்மளோட பாதை, இப்படிதான் நம்ம போக போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வெற்றி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பலன் அப்பதான் உங்களுக்கு புரிய வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? எப்பவுமே சொல்றேன், நம்ம வாழ்க்கையில இதுதான் நம்ம அடைய போறோம் அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப அவசியம்.
எதுவுமே இல்லைங்க, நான் சாதாரணமான வாழ்க்கைய வாழ போறேங்க, அன்னைக்கு எனக்கு எதிரிகள் மட்டும் இல்லாம இருந்தா அதுவே எனக்கு போதுங்க, வேற எதுவும் நான் செய்ய ஆசைப்படலைங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. எதிரிகள் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? நீங்க சாதாரணமான வாழ்க்கை வாழ போவது இல்லை, நீங்க ஏதோ ஒரு உச்சியை அடைய போறீங்க, அதுக்காக தான் உங்களுக்கு எதிரிகளே படைக்கப்பட்டு இருக்காங்க. நீங்க இதை இப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயோ எனக்கு எதிரிங்க வந்துட்டாங்களே எதிரிங்க வந்துட்டாங்களேன்னா வரதான் செய்வாங்க. அவங்க வந்ததுக்கு காரணமே நீங்க ஹைட்டுக்கு போகணும் தான். அது தெரியாம நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கையில ஏதோ இடையூறு வந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கோம். நீங்க சாதாரணமா வாழ்ந்தா போதும்னு இறைவன் நினைச்சு இருந்தா உங்களுக்கு எதிரிய கொடுத்திருக்க மாட்டாரு, கொடுத்துட்டாரு. அப்ப என்ன அர்த்தங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஆனா நம்ம எல்லாருமே அப்படியே ஒடுங்கி போயிட்டு உட்கார்ந்துக்கிறோம். ஐயோ என் வாழ்க்கை போச்சு, எல்லாம் போச்சு அப்படின்ட்டு. எதுவுமே போல, இதை விட அதிகமாதான் வரப்போகுது. அதை நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்ப நம்ம வாழ்க்கை வந்துட்டு செட்டில் ஆயிடும். புரியுதுங்களா? இதை புரிந்து கொள்ளாமல் இருக்கும் வரை எதிரிகளும் துரோகிகளும் நம் கண்களுக்கு கொடிய அரக்கர்களாகத்தான் தெரிவார்கள். அவர்கள் செய்யும் ஒரு ஒரு செயலும் உங்களுக்கு இடையூறாகத்தான் இருக்கும். நீங்க ஒரு தடவை நம்மளுக்கு எதுக்கும் நம்மளுக்கு வந்து லக்கடிக்க போது, நம்மளோட வாழ்க்கை பயணம் வந்து உயரத்துக்கு போக போகுதுன்னு நீங்க நினைச்சா மட்டும்தான் எதிரிகள் உங்க கண்ணுக்கு தேவர்களா தெரிவாங்க. அடடா, இறைவன் நமக்காக நம்மள வந்து ஒரு ஊக்கப்படுத்துறதுக்காக நம்மள அந்த தன்னம் அந்த இதுக்கு தன்மானத்தை தூண்டி விட்டு நம்மள அப்படியே வந்து ஜெகஜோதியா எரிய வைக்கிறதுக்காக அனுப்ப அனுப்பியிருக்காங்க எதிரிகளை. அப்ப நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கணும்? ஓகேடா, என்னையும் வந்துட்டு தூண்டி விடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க நேர பார்க்கணும். இலக்கை அடையும் வரை போராடுங்கள். இலக்கை அடைய முடியவில்லை என்று பாதியில் திரும்பி வந்து விடாதீர்கள். இலக்கை அடைய முடியாமல் இருந்து விட்டோமானால் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு வந்துட்டு கேவலமா இருக்கு வாழ்றவங்க கூட நம்மளை பார்த்து ஏளனமா தான் பேசுவான். அவன் வாழ்க்கைய நம்ம வந்துட்டு திரும்பி பாரு அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம ஜெயிக்கல. ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், தோத்தவன் பேச்சு கூட தோத்து போன பேச்சு தான், ஜெயித்தவங்க பேச்சு ஜெயிக்கிற பேச்சு தான். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ உங்களுக்குன்னு ஒரு இலக்க நிர்ணயம் பண்ணிக்கிட்டு பாதைய தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு ஏறுங்க. சும்மா வந்துட்டு இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்ற புலம்பாதீங்க. முதல்ல புலம்புறத நிறுத்துங்க. நிறுத்திட்டு உங்களுக்கு என்ன வகுத்திருக்கோ அதுல போக பாருங்க. உங்களுக்கு வகுத்தது கூட எதுன்னு உங்களுக்கு தெரியாது சில சமயங்கள்ல. ஏன்னா நம்ம மனசுக்குள்ளதான் அவ்வளவு குப்பை இருக்கே. குப்பைனா என்ன? இது எல்லாத்தையும் தூக்கி சுமந்துகிட்டு இருக்கோம். எதெல்லாம் தூக்கி சுமக்க கூடாதோ அது எல்லாத்தையும் சுமக்கிறோம். எதை சுமக்கணுமோ அதை நம்ம சுமக்காம விட்டுடுறோம்.
வைராக்கிய குணத்தை நம்ம சுமக்கணும், அன்பை சுமக்கணும், கருணைய சுமக்கணும். அந்த இது இருக்குல்ல, அந்த போராட்ட குணம் இருக்குல்ல, அத சுமக்கணும். இதை விட்டு போய் ஒடுங்கி போயிட்டு ஐயோ போச்சேன்னு உட்காந்துக்கிறோம். ஆனா எல்லாத்தையும் மத்ததுல என்னது, இவன் அசிங்கப்படுத்தினா, அவன் போன வருஷம் அசிங்கப்படுத்தினா, இவன் அதுக்கு முந்தின வருஷம் அசிங்கப்படுத்தினா, நான் குழந்தையில இருக்கும்போது இவன் என்ன இப்படி பேசிட்டான், இது எல்லாம் நமக்கு அப்படியே டான் டான் மைண்ட்ல இருந்து ஞாபகம் வரும். ஆனா நம்மள நம்ம பண்ண வெற்றி கூட நமக்கு சில சமயங்கள்ல ஞாபகம் வராது தெரியுமா? நம்மளை பத்தி நம்ம பெருமையா நினைக்க மாட்டோம். நீங்க யோசிச்சு பாருங்க, சின்ன வயசுல இருந்து உங்க சின்ன சின்னதா பாராட்டு இருப்பாங்கல்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு. அப்பா அம்மாவா இருக்கலாம், உங்க ஸ்கூல்ல இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்கலாம், கூட வேலை செஞ்சவங்களா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், உங்களை பாராட்டி இருப்பாங்கல்ல, அதை அடிக்கடி அடிக்கடி நினைச்சு பாருங்க. சின்னதா இருக்கும். அதை நீங்க நினைச்சு பார்க்கும் பொழுது நமக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கவே தானே அவங்க எல்லாரும் நம்மள பாராட்டி இருக்காங்க, அப்ப கண்டிப்பா நம்மளால ஏதோ ஒண்ணு முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். சும்மா சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா அவமானங்களையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கோம். தேவையற்றதுங்க அதெல்லாம். இருந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? பிபி தான் வரும், தலைவலி தான் வரும். தேவையா இதெல்லாம்? தேவையே கிடையாது. எதை நம்ம சுமக்கணுமோ அதை சுமக்கணும், எதை இறக்கி வைக்கணுமோ அதை இறக்கி வைக்கணும். மனசுக்கு எது சந்தோஷமா இருக்கோ அதை மட்டும் நீங்க ஏத்துக்கோங்க. கஷ்டமா இருக்கா, அது கூடவே பக்கத்துலயே உட்கார்ந்துகிட்டு இருந்தாலும் அது மேல மனசை வைக்காதீங்க. புரியுதுங்களா? சோ இப்படி நீங்க வாழ்ந்து பாருங்க, கண்டிப்பா உங்களாலேயும் சந்தோஷமா இருக்க முடியும். இலக்கு, பாதை, வெற்றி. இலக்கு, பாதை, வெற்றி. இத சொல்லிக்கிட்டே இருங்க, திரும்ப திரும்ப சொல்லுங்க. கரெக்டுங்களா? சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் உங்களோட கருத்து ரொம்ப முக்கியம், கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.